அனைவருக்கும் வணக்கம். இதை சொல்வதற்கு வெட்கமாகத்தான் இருக்கிறது. கேட்பதற்கு கூட பலருக்கு அசிங்கமாக இருக்கலாம். எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. உண்மையை உலகறிய சொல்ல வேண்டியது என் கடமை. சற்று சிந்தித்து பாருங்கள். ஒரே ஒரு நாள் இயற்கை உபாதைகளை வெளியேற்ற முடியவில்லை என்றால் அதைவிட ஒரு கொடுமை ஒரு மனிதருக்கு இருக்க முடியாது. இதோ பீச் ஸ்டேஷனிலிருந்து தாம்பரம் வரை எலக்ட்ரிக் ட்ரெயினில் சென்று பாருங்கள். ரயில் ஒவ்வொரு முறை ஒரு பாலத்தை கடக்கும் போது ஓசைப்படாமல் பல பெண்மணிகள் புதருக்கு பின்னால் மறைந்து எழுந்து கொள்வார்கள். ரயில் சென்ற பிறகு உட்காருவார்கள். நம் கண்கள் நாகரீகம் கருதி அதை தவிர்க்கும். பட்டி தொட்டி முதல் இது அன்றாடம் நாம் காணும் அவலம். பெண்களுக்கு அவசரத்திற்கு ஒதுங்கக்கூட இடமில்லாத கொடுமை ஒரு தேசத்தில் இருக்க முடியுமா? தமிழகம் ஓரளவு வளர்ந்த மாநிலம். இங்கு ஏழைகளின் பால் பரிவு கொள்ள Kamarajar ஓ MGR ஓ இருந்திருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், பீகார், மேற்கு வங்கம், மத்திய பிரதேசம், ஒருங்கிணைந்த ஆந்திரம் போன்ற மாநிலங்களில் இருக்கும் பெண்களின் நிலை இன்னமும் கொடுமை. நிலச்சுவந்தாரர்கள் கையில் இருந்த அதிகாரத்தில் ஏழைகளின் நிலை பற்றி யார் கவலைப்படுவார்கள்? வெளியில வெளுக்கி இருக்கிற பயலுகப்பா அவனுங்க, அவனுக்கு ஏது சுத்தமும் சுகாதாரமும்? இப்படித்தான் பார்த்திருக்கிறார்கள். நூற்றி இருபது கோடி மக்கள் தொகை இருந்தபோது அறுபது சதவீத மக்கள் வெளியில் தங்கள் கழிவுகளை வெளியேற்றி கொண்டிருந்தார்கள். பெரும் சுகாதார சீர்கேடு, மானத்தை மறைக்க வழியில்லாத நிலையில் பெண்கள். இதனால் ஏற்பட்ட பாலியல் அவலங்களும் இதற்காக தற்கொலை செய்து கொண்ட எண்ணற்ற ஏழை பெண்களின் கதைகளை நீங்கள் என்றாவது நினைத்து பார்த்திருக்கிறீர்களா? நெஞ்சை தொட்டு சொல்லுங்கள். நம் குடும்பத்தினருக்கு இந்த நிலைமை இருந்தால் நாம் உயிரோடு இருப்போமா? இந்த ஐந்து ஆண்டுகளில் ஒன்பதே கால் கோடி கழிப்பறைகளை கட்டியிருக்கிறது Narendra Modi ஜியின் ஆட்சி. நினைத்தாலே நெஞ்சம் நெகிழவில்லையா? கண்களில் கண்ணீர் பெருகவில்லையா? கோடிக்கணக்கான மக்களின் மானத்தை காத்த அந்த மா மனிதரின் கடமை உணர்ச்சியை நினைத்து கையெடுத்து கும்பிட தோன்றவில்லையா? இந்த ஒரு விஷயத்திற்காகவே அவர் இருக்கும் திசையை நோக்கி நாம் எல்லோரும் நமஸ்காரம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். டாவோஸ் மாநகரில் போய் புரியாத சங்கேத பொருளாதார வார்த்தைகளை பேசி பல புள்ளி விவரங்களையும் அட்டவணைகளையும் காட்டிக் கொண்டிருப்பது மட்டுமே வளர்ச்சி என்று. ஒரு தேசத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதில்தான் ஒரு தேசத்தின் வெற்றியே அடங்கியிருக்கிறது. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் முப்பத்தெட்டு சதவீதம் மட்டுமே கிடைக்கும் நிலையில் இருந்த கழிவறை வசதிகள் இன்று சுமார் தொண்ணூறு சதவீத மக்களுக்கு கிடைக்கும் நிலைக்கு உயர்ந்திருக்கிறது. இது சாதாரண சாதனையா? சொல்லுங்கள் மக்களே. மோடிஜி நம் பெருமை. வளமான பாரதம், வலிமையான பாரதம். நன்றி.